சூரத்துல் ஃபாத்திஹா, இந்த சூறாவில் தஜ்வீத் ரூல் எதுவும் இருக்காது. இந்த லெட்டர்ஸ் ப்ரொனவுன்ஸ் டிஃபிகல்ட்டாக உள்ளதை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த சென்டென்ஸில் பிஸ்மில்லாஹி, இந்த ஹி அடித்தொண்டையில் உச்சரிக்கக்கூடியது. இந்த ஹ மாதிரி சொல்லக்கூடாது. இந்த ஹ, இந்த ஹ, இந்த ஹ டிஃப்ரெண்ட். அடித்தொண்டையில் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். பிஸ்மில்லாஹிர், இந்த இடத்துல ரா ஃபத்தஹா இருக்கிறனால ஹெவியாக சொல்லணும். ரஹ்மான், இந்த ஹ நடுத்தொண்டையில் உச்சரிக்க முடியாது. இப்போ இந்த ரெண்டு ஹாமையும் டிஃபர் பண்ணி தான் ஓதணும். ரஹ்மானிர் ரஹீம், ர ர சொல்லாமல் ஹெவியாக ரன்னு சொல்லணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்து லில்லாஹி, இந்த இடத்துல இந்த ஹ இங்கே பார்த்த மாதிரியே தான். இந்த ஹ, இந்த ஹ இந்த இடத்துல போட்டாலும் மீனிங் மாறிடும். அதனால் இந்த அரபியில் 3 டைப்ஸ் ஹா இருக்குது. அதனுடைய மஹ்ரிஜ் சிஃபத் மாறாமல் கரெக்டாக ஓதணும், இல்லைன்னா மீனிங் மாறிடும். இந்த ஹ நடுத்தொண்டையில் உச்சரிக்கக்கூடியது, இந்த ஹ அடித்தொண்டையில் உச்சரிக்கணும். அல்ஹம்துலில்லாஹி, ஹீல ஹி, ரா ஃபத்தஹா இருக்கிறனால ஹெவியாக சொல்லணும். ர இங்கே ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக சத்துடைய லெட்டரை கனெக்ட் பண்ணி ஓதணும். ரப்பில், ரப்பில் அலிஃபை விட்டுறணும். ஆலமீன், இந்த இடத்துல ஐனை அலிஃப் மாதிரி படிக்கக்கூடாது, ஆலமீன் சொல்லக்கூடாது. ஆலமீன் இங்கே நிறுத்துகிறோம். அதனால் இந்த ஃபத்தஹா எடுத்துட்டு சுக்குன் செஞ்சிடணும். இந்த இடத்துல நம்ம எக்ஸ்ட்ரா நீட்டியும் நிறுத்தலாம். ஏன்னா கம்பல்சரியாக இது பேசிக் மத்து, அதனால் 2 கவுண்ட் கம்பல்சரி சொல்லணும். ஆனால் 4 கவுண்ட் 6 கவுண்ட் நம்ம விருப்பப்படி வேணும்னா நீட்டை நிறுத்தலாம். ஆலமீன். இப்போ நான் 4 கவுண்ட் அப்ளை பண்ணுறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இந்த இடத்துல அந்த அலிஃபில் எதுவும் ஹரக்கா இருக்காது, எம்டியாக இருக்குது. ஃபத்தஹா செஞ்சு ஓதணும். இந்த ராவும் ஹெவி, ஃபத்தஹா இருக்கிறனால. அர் ரஹ்மானிர் ரஹீம். இங்கே அலிஃப்லாம் விட்டுறணும். இங்கே நிறுத்துறனால கசரா எடுத்துகிட்டு சுக்குன் செய்கிறோம். இதுக்கு முன்னால் மத்துடி லெட்டர் இருக்குது, அதனால எக்ஸ்ட்ரா நீட்டு நிறுத்தலாம். மாலிகி யௌமித்தீன். மாலிகி யௌ மீம் தாலோட கனெக்ட் பண்ணணும், அலிஃப் லாமை விட்டுறணும். இங்கே நீட்டி நிறுத்தணும். பேசிக் மத்து 2 கவுண்ட்டு, எக்ஸ்ட்ரா வேணும்னா 4 அல்லது 6 கவுண்ட் அப்ளை பண்ணிக்கிறலாம். கசரா எடுத்துட்டு சுக்குன் செய்யணும். ஈயாக்க சத்து கனெக்ட் பண்ணணும். ஈயாக்க நஅபுது. இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய விஷயம் எல்லாரும், ஏன்னா இங்கே ஐன் சுக்குன் இருக்குது, அசைச்சு ஓதிடக்கூடாது. நஅபுது இல்லை, நஅபுது. வ ஈயாக்க நஸ்தஈன். இந்த இடத்துலையும் ஐன் இருக்குது, ஈன் சொல்லக்கூடாது, ஐன். ஐன் அலிஃப் மாற்றி படிச்சிட்டிங்களாக்க மீனிங் மாறிடும். ஏன்னா அல்ஹம்து சூராவில் உள்ள மீனிங் எவ்வளோமே அற்புதமான மீனிங். அதெல்லாம் இது பெரும்பாலும் இந்த மாதிரி இந்த இடத்துல மிஸ்டேக் வரும். அதனால தான் இதை கரெக்டாக மென்ஷன் பண்ணுறேன். நான் நூனில் தம்மா இருக்குது, எடுத்துட்டு சுக்குன் செஞ்சு நிறுத்தணும். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தி. இந்த இடத்தையும் கவனமாக, இந்த த்ரோட் லெட்டர்ஸில் சுக்குன் இருந்துச்சுன்னா நம்ம தெரியாமல் அசைச்சு ஓதிடுவோம். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓதுங்க. இது அடித்தொண்டையில் உச்சரிக்கக்கூடிய ஹ. இஹ் இஹ்தி. இதில் அலிஃப் அலிஃப் லாம் விட்டுறணும். 3 லெட்டர்ஸ் விட்டுருவோம். நஸ் இங்கே கனெக்ட் பண்ணி சிரோத்தல். இந்த இடத்துல இது ஹெவி லெட்டர், இது ஹெவி லெட்டர், இது 3 லெட்டர்ஸுமே ஹெவி. இது ரா ஃபத்தஹா இருக்கிறனால ஹெவி, இது ரெண்டும் ஹெவி லெட்டர். இந்த அலிஃபை விட்டுறணும். சிரோத்தல் முஸ்தகீம்.
இங்கே நிறுத்துறனால ஃபத்தஹாவை விட்டுட்டு சுக்குன் செய்யணும். இந்த காஃப் கவனமாக ஓதுங்க. இந்த காஃப் மாதிரி ஓதக்கூடாது. இதனுடைய மஹ்ரிஜ் சிஃபத் வேறு வேறு மாற்றி அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஓதணும். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். 3 லெட்டர்ஸுமே ஹெவியாக படிக்கணும். சிராத்தல்லதீன அன்அம்த, இந்த அலிஃபை விட்டுறணும். அன் அம்த ஐன் கவனிச்சுக்கிறங்க. அலைஹிம், இங்கே ஐன் இருக்குது. சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம். கைன் கைரில் ஹெவி லெட்டர், அலிஃப் விட்டுறணும். மவ்தூபி, இந்த இடத்துலையும் கவனமாக ஓதணும். சுக்குன் செஞ்சிருக்கு, த்ரோட் லெட்டர் சுக்குன் செஞ்சிருந்தால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓதணும். மகுதூபின்னு சொல்லக்கூடாது, மௌ அசைச்சிடக்கூடாது. மவ்தூபி அலைஹிம், ஐன் அலைஹிம்னு அலிஃப் போட்டு சொல்லக்கூடாது, ஐன் அலைஹிம். நெக்ஸ்ட் இதில் அலிஃப் அலிஃப் லாம் விட்டுறணும். இந்த லாமை இதில் ஜாயின் பண்ணணும். வலப், இங்கே பெரிய மத்து இருக்குது. இந்த மத்துக்கு கம்பல்சரி 6 கவுண்ட் கொடுத்து ஓதணும். 6 கவுண்ட் அளவுக்கு நீட்டணும். நீட்டி இந்த லாமில் சத்து இருக்கு இல்லையா, இதில் கனெக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு நம்ம இங்கே ஸ்டாப் பண்ண போகிறோம். அதுக்கு முந்தின லெட்டர் மத்துடைய லெட்டர் இருக்கிறனால இங்கேயும் நம்ம எக்ஸ்ட்ரா நீட்டி நிறுத்தலாம். வலத்தாலீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்-ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا الضالين.